om muruga, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, உனக்கான அசரீரி வாக்காக தான் உன் அப்பன் murugan உன்னிடம் ஒன்று விஷயத்தை சொல்வதற்காக ஓடி வந்துள்ளேன். இந்த அற்புதமான நாளில் நீ ஆசைப்பட்ட விஷயத்தை உனக்கு அடையும்படி செய்யப்போகிறேன் என் செல்வமே. இந்த விளக்கு ஒளியின் தீபமானது உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றப் போகிறது. நீ நினைத்த காரியங்களெல்லாம் நல்லபடியாய் நடக்கும்படியும் அதிர்ஷ்டம் என்பது உன்வசமே உன்வசமாக மாறும்படியும் உன்னால் ஈர்க்கப்படும்படியும் செய்துவிட்டேன் என் செல்வமே. அதனால்தான் உனக்கான நல்லது நடக்கப் போவதை அசரீரி வாக்காகவும் அற்புத வாக்காகவும் உன்னிடம் சேர்ப்பதற்காக உன் அப்பன் murugan வந்துள்ளேன். யாராக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக நீ நேசம் கொள்ள வேண்டாம். ஏன்னா ஒரு நாள் அவங்க உன்னையே அலட்சியம் செய்யக்கூடிய அளவிற்கு நேரங்காலம் மாறும். அப்போது உன் மீது அன்பு கொண்டவர்கள் அலட்சியம் செய்வதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் கஷ்டப்படுவாய்தானே. அந்த கொடுமை என்பது மரணத்தை விட வலி மிகுந்ததாக இருக்கும் அல்லவா? அதனால தான் எப்போதுமே எல்லாரையும் ஒரே அளவுக்கு நம்பிக்கை அளவுக்கு அதிகமாக அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் கொடுக்க வேண்டாம் என சொல்கிறேன். ஒருத்தர் மேலே உனக்கு உரிமை அதிகமாக இருக்குது நீ நினைக்கும் போது அவரை பிரிவதற்கான சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக அதிகமாக வரும் என் செல்வமே. ஏன்னா இவங்க நம்ம சொந்தம், நம்ம உறவு, நீ ரொம்ப உரிமை எடுத்து அவங்க கிட்ட மனசில் நினைக்கிறதையெல்லாம் சொல்லுவ, பேசுவ, உரிமையோடு சில விஷயங்களை கேட்கவும் செய்வ, அல்லது உரிமையோட சண்டை போடுவ, கோவப்படுவ, திட்டுவ. ஆனால் அதையெல்லாம் அவர்கள் மிக சுலபமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனசோடு இருக்கிறாங்களான்றதை பார்த்துட்டு பேசு. ஏன்னா எல்லாரும் எல்லா நேரங்கள்லையும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? அவங்க மனசு சந்தோஷமாக இருக்கும்போது, சாதாரணமாக இருக்கும்போது நீ உரிமையோடு திட்டினாலும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாத அதே மனிதர்கள் ஏதோ வருத்தத்திலேயோ கோபத்திலேயோ இருக்கும்போது நீ மிக சாதாரணமாக ஒரு சின்ன கேள்வியை கேட்டிருந்தா கூட அதை அவர்களை குத்தி காட்டுவதாகவோ அல்லது அவர்களை வருத்தப்பட வைப்பதாகவோ சொல்லி உன்னிடம் சண்டை போடவும் உன்னிடமிருந்து பிரச்சனை பண்ணவும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான் மற்றவங்க கிட்ட உரிமை எடுத்துக்கிறதுக்கு முன்னால் அவங்க என்ன யோசனையில் இருக்காங்கன்னு பார்த்து நடந்துக்கோ, அவங்களுடைய சூழ்நிலைகளை புரிஞ்சு நடந்துக்கோ நான் சொல்கிறேன். என்னதான் நீ உன்னையே சமாதானப்படுத்திக்கிட்டாலும் வாழ்க்கையில் இதெல்லாம் வரும்னு அத்தனையையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக இருந்தாலும் கூட சில விஷயங்கள் உனக்கு ஏமாற்றங்களையும் வலிகளையும் கொடுக்கதானே செய்து. என்னதான் தைரியமும் துணிவும் சமாதானமும் உன் மனசுக்குள்ள வந்தாலும் உன்னையும் மீறி உன் மனம் வேதனைப்படுவதையும் வலிக்க வலியை அனுபவிப்பதையும் என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது என் செல்வமே. நீ எதை நினச்சும் கவலைப்படாத. மனசுல இருக்கக்கூடிய சில்லறை விஷயங்களை, ஒண்ணுமில்லாத அற்ப விஷயங்களை தூக்கி தூரமா போட்டினாதான் உன் மனசு மிகவும் கனமில்லாததாக இருக்கும். மனபாரத்தை இறக்கி வைக்க murugan நான் இருக்கிறேன் அல்லவா? உனக்கு பிடிச்சதையெல்லாம் உன்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு உனக்கு பிடிக்காததை கொடுத்து சந்தோஷமா வாழுன்னு சொல்ல எப்படி வாழ முடியும்? ஆனால் உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் இப்படிதானே நடக்குது. நீ எதிர்பார்க்குற நல்லதெல்லாம் நடக்காம உனக்கு பிடிக்காத நீ எதிர்பார்க்காத பல விஷயங்கள் தவறாக நடந்து முடியுது. அதை வச்சுக்கிட்டு உன்னால் நிம்மதியாக வாழ முடியாம நீயும் அவஸ்தைப்படுவதை நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன்.
ஒருத்தன் பொய் சொல்கிறான்னு தெரிஞ்ச பிறகும் அவன்கிட்ட போய் ஏன் பொய் சொல்கிறான்னு கேட்குறது முட்டாள்தனம் அல்லவா? ஏன்னா அவன் பொய் சொல்கிறான்னு தெரிஞ்ச பிறகு, தவறு செய்கிறான்னு தெரிஞ்ச பிறகும் நீ அவன்கிட்ட போய் பேசி ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்டினா அவன் அதற்கும் சேர்த்து ஒரு பொய்யை தான் சொல்லுவான். ஏன்னா அவங்களுக்கு பொய் என்பது பழக்கமாக வாழ்க்கையின் வாழ்நாளாக மாறிவிட்டதல்லவா? ஒரு முறை பொய் சொல்லும்போது முதல்ல பயப்படுற மனுஷன் அதுக்கு பிறகு எல்லா விஷயங்களிலும் பொய் சொல்வதை மிகவும் சாதாரணமாக கொண்டு விடுவான். அதனால தான் உனக்கு காயம் வரும்போதும் அல்லது உன் மனசை கஷ்டப்படுத்தும் போதும் உன்னை ஏமாற்றும் போதும் உன்னிடம் பொய் சொல்லும் போதும் அவர்களிடம் போய் நியாயம் கேட்க வேணாம் நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் தெரியாமல் தவறு செய்கிற மனிதர்கள் கிடையாது. தெரிஞ்சே உன்னை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய, தெரிந்தே உன் மனதை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தக்கூடிய மனிதர்கள். நீ நியாயம் கேட்க போனா அதுக்கும் சேர்த்தே உன்னை பழி சொல்லி குறை சொல்லி குற்றம் சொல்வார்கள் என் செல்வமே. தகுதியற்ற ஒருவரை நம்பியதற்கு உனக்கு கிடைத்த தண்டனைதானே நம்பிக்கை துரோகம். இனிமேலாவது யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாதுங்கிறதுல தெளிவா இரு. இந்த உலகத்துல பல பேர் தோல்வியடைவதற்கு காரணமே அவர்களின் நம்பிக்கைக்குரியவர்களால் முதுகில் குத்தப்பட்டதுதான். நீ எல்லாரையும் நம்பு, ஆனால் முழுவதுமாக யாருடைய நம்பிக்கைக்கும் நீ உட்பட்டு கஷ்டப்பட்டு ஏமாந்து போகாதே என் செல்வமே. இப்ப இருக்கக்கூடிய இந்த கலியுக காலத்தில் இருக்கும் மனிதர்களெல்லாம் எப்படி இருக்காங்க தெரியுமா? நீ யாருக்காவது உதவி செஞ்சினா அவனுக்கு அந்த நன்றியுணர்வே இல்லாம உனக்கு முதல்ல எதிரியா வந்து நிற்பான். நீ யாரையாவது முழுசா நம்புனினா அவன் எப்படி உன்னை ஏமாத்தலான்னு முதல்ல உனக்கு துரோகம் செய்யக்கூடிய ஆளாக நிற்பான். இப்படி நம்பியவர்களும் உதவி செய்தவர்களுமே எதிரியாகவும் துரோகியாகவும் மாறக்கூடிய இந்த கலியுக காலத்தில் நீதான் உன் காயங்களையெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என் செல்வமே. எதுக்காகவும் யாருக்காகவும் எவரையும் எதிர்பார்க்க கூடாது. உன்னுடைய கோபத்திலும் வருத்தத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எனக்கு புரியும். அத்தனையையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் தர்றேன். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நீ அனுசரித்து போனாலும் சில நேரங்களில் என்னடா இது மனிதர்கள் இப்படி இருக்காங்களே, பேசாமல் நம்மளும் இவங்கள மாதிரி சுயநலமாகவே வாழ்ந்துட்டு போயிருக்கலாமோன்னு உன் மனசில் யோசனைகள் வருகிறது தானே. இது நியாயமான ஒரு விஷயந்தான். இப்போ இருக்கக்கூடிய மனிதர்கள் தன்னுடைய சொந்தங்களுக்காக உறவுகளுக்காக செய்யக்கூடியவர்களெல்லாம் மிகவும் அரிதானவர்களாக மாறிட்டாங்க. அதையும் தாண்டி லட்சத்தில் ஒரு பேர் தான் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய கருணை எண்ணம் கொண்டவர்களாகவும் உறவுகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருக்காங்க. ஆனால் அப்படி தான் உறவு தன்னுடைய குடும்பம் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கடைசியில் அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாற்றி நீயே உன் வாழ்க்கையை பார்த்துக்கோன்ற மாதிரி விட்டுட்டு போகும்போது மனசு கஷ்டமாக தானே இருக்குது. நம்மளும் பேசாமல் சுயநலமாக வாழ்ந்திருந்தா இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க நல்லா இருந்திருப்பாங்களே, நம்ம குடும்பம் நல்லா இருந்திருப்பாங்களே, நாமும் காசு பணத்தோட சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாமேன்ற எண்ணம் எல்லாருக்குள்ளும் வந்துவிடும்படிதான் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரு பொய் சொல்றதுங்கிறது நூறு துரோகத்துக்கு சமம். ஒரு துரோகம் என்பது நூறு கொலைகளுக்கு சமம். நீ அப்படிப்பட்ட துரோகியாகவோ கொலையாளியாகவோ இருந்து விடாதே என் செல்வமே. எப்போதும் உண்மையே பேசக்கூடிய, எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இரு. இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களில் யாரும் யாரையும் நம்ப முடியாத அளவுக்கு தான் எல்லாம் நடக்குது. மனிதனுடைய மரணம் வரை கிடைக்காத ஒரே கேள்வி, இவங்களை நம்பலாமா வேணாமா? இந்த உலகத்துல யாரை தான் முழுசா நம்புறது என்பது தானே. கூட இருக்கும் துணையோ, குடும்பத்தில் உள்ள உறவோ அல்லது இரத்த சொந்தமோ கூட முழுவதுமாக நம்பி எதையும் சொல்லவும் முடியலை, செய்யவும் முடியலைங்கிற மாதிரி தான் எல்லாருடைய செயல்களும் இருக்குது. ஒரு சிலர் உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, ஒரு சிலர் உன்னை மட்டம் தட்டி பேசுகிறாங்க. யார் எப்படி இருந்தாலும் நீ எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் அன்பையும் பாசத்தையும் காட்டக்கூடிய ஆளாக இரு. ஆனால் எல்லாமே ஒரு அளவோடு இருக்கட்டும் என் செல்வமே. ஒருத்தருக்கு செஞ்ச உதவியை சொல்லி காட்டுறது என்பது மிகப்பெரிய குற்றம்தான். ஆனால் அதை விடலாம் ஒரு சில மனிதர்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா? ஒருத்தர் தனக்கு உதவி செய்தும் கூட அவங்களுக்கு திரும்ப அவங்க கஷ்டப்படும் போது ஏதாவது உதவி செய்யலாமே என்ற நன்றியுணர்ச்சி சிறிதும் இல்லாமல் இருப்பவர்களாக இப்போது மாறிவிட்டார்கள். நீ அப்படிப்பட்ட தவறையும் குற்றத்தையும் பாவத்தையும் செய்யக்கூடாது என் செல்வமே. செய்த உதவியை சொல்லி காட்டவும் கூடாது. யாராவது உதவி செஞ்சாங்கன்னா அவர்களுக்கு நன்றி இல்லாமல் துரோகம் செய்யவும் கூடாது. எப்போதும் எல்லாருக்கும் நன்றியுள்ள ஆளாக, உதவி தேவைப்படும் போது ஓடிப்போய் செய்யக்கூடிய ஆளாக நீ இரு. புயல் அடிக்கும்போது ஒரு சாதாரண புல்லை வளைக்கத்தான் முடியுமே தவிர ஒடிக்க முடியாது. அப்படிப்பட்ட புயல் ஒன்றுக்கும் உதவாத புயல் கொண்டு இந்த உலகில் எதையும் சாதித்த விட முடியாது என்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மைதான் உன் வாழ்வில் இருக்கும் துயரங்களும் பிரச்சனைகளும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது என்பது. உன் வாழ்க்கை வாழ்வதற்கு தான் சந்தோஷமாக நீ வாழ ஆரம்பி. ஓ முருகா.